ஆட்சியாளர்கள் வந்து விவசாயிகள் வந்து கட்டுப்படியான விலை கொடுக்காதனால தான் இன்றைக்கி விவசாயிகள் வந்து பின்னோக்கி போயிட்டாங்க.
கடந்த
2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் திமுக கட்சி விவசாயிகளுக்கு நாங்கள் அரணாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. அந்த சொன்ன தேர்தல் வாக்குறுதி வெறும் வெத்து காகித அறிக்கையாக தான் இருக்குது.
தனி பட்ஜெட் கூட அறிவிச்சாங்க இல்லைங்களா ஐயா?
தனி பட்ஜெட் வந்து வெறும் காகித அறிக்கை தான். 10,000 கோடியில் 1000 தடுப்பணை கட்டுவேன் நீர் மேலாண்மைனாங்க, அது செய்யல. தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை தூங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்க வந்து மறைமுகமான முறையில் கைவிட்டு வாங்கினால இன்றைக்கி சர்க்கரை போடுறாங்க. அதை கரெக்டாக அவங்களுடைய செஞ்ச காங்கிரஸ் கவர்மெண்ட்டு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டமும் கொண்டு வந்தாங்க. அதை ஊக்கி வச்சது மத்திய பாஜக அரசு தொன்று தொட்டு இன்றைக்கி 15 ஆண்டு காலமாக கொண்டு வராங்க. அப்படி இருக்கையில் இன்றைக்கி அந்த எதுக்குமே அந்த 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் வாயிலாக இன்றைக்கி இந்தியா முழுவதும் இந்த திட்டத்தால் எந்த ஒரு பயனும் இல்லை, இந்திய மக்களுக்கு வந்து இல்லை. மக்களுடைய வரி பணத்தை வந்து மத்திய அரசு இன்றைக்கி செலவழி
அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க இருக்கோம்னா தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா திரு இரா வேலுசாமி அவர்கள். விவசாயிகள் தான் இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொல்றாங்க.
ஐயா
அப்படியான விவசாயிகளுக்கான அங்கீகாரம் இந்திய நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிப்பட்ட அங்கீகாரம் வந்து இன்றைக்கி விவசாயிகிட்ட வந்து இன்றைக்கி 15 ஆண்டுகளுக்கு மேலே எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. வந்து விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படும் நாங்கள் அது எதுவுமே அமல்படுத்தவில்லை.
இன்னைக்கு
அவை விவசாயிகளுடைய தற்கொலை தான் இரட்டிப்பு. அவங்க பயிர்க்கடன் வாங்கினது இதெல்லாம் இன்றைக்கி குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்காதனால உற்பத்தி செலவு அடிப்படையில் பார்க்கும்போது குறைவான விலைக்கு உற்பத்தி செய்த பொருள் வெளிச்சந்தையில் விற்றதுனால காரணத்தினால தான் இன்றைக்கி விவசாயிங்க வந்து பின்னோக்கி போயிட்டாங்க. ஆட்சியாளர்கள் வந்து அதனால் வந்து விவசாயிகள் வந்து கட்டுப்படியான விலை கொடுக்காதனால தான் இன்றைக்கி விவசாயிங்க வந்து பின்னோக்கி போயிட்டாங்க. முதுகெலும்புன்னு சொல்கிறத விட நலிவடைந்து விட்டது விவசாயம்.
இந்த கரும்பு விவசாயத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஆட்கள் வந்து சுலபமாக கிடைக்கிறாங்களாங்க ஐயா வேலைக்கு?
ஆட்கள் இன்றைக்கி பற்றாக்குறை. இன்றைக்கி வேலையாட்கள் கிடைச்சிருந்தால் இன்றைக்கி வந்து விவசாயம் மேன்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. இன்றைக்கி 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பே நாம் விவசாயிகளை அழிவு பாதை கொண்டு போன மத்தியில் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் கவர்மெண்ட்டு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டமும் கொண்டு வந்தாங்க. அதை ஊக்கி வச்சது மத்திய பாஜக அரசு தொன்று தொட்டு இன்றைக்கி 15 ஆண்டு காலமாக கொண்டு வராங்க. அப்படி இருக்கையில் இன்றைக்கி அந்த எதுக்குமே அந்த 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் வாயிலாக இன்றைக்கி இந்தியா முழுவதும் இந்த திட்டத்தால் எந்த ஒரு பயனும் இல்லை, இந்திய மக்களுக்கு வந்து இல்லை. மக்களுடைய வரி பணத்தை வந்து மத்திய அரசு இன்றைக்கி செலவழிச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி 2 லட்சம் கோடி அதுக்கு தனியாக நிதி நிலையில் ஒதுக்குறாங்க. அந்த 2 லட்சம் கோடியை வந்து அது வேஸ்ட்டான திட்டத்தை கொடுக்குறத அந்த திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு உடனே விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு, பசுமை புரட்சி வெண்மை புரட்சி ஊக்குவிப்பதற்காக இன்றைக்கி பண்ணினாங்கனாவே இன்றைக்கி அந்த 2 லட்சம் கோடியில் இன்றைக்கி விவசாயம் செய்கிறதுக்கு உண்டான மிஷினரிஸ் அதிகப்படியாக விவசாயிகளுக்கு வந்து மானிய விலையில் கொடுக்கலாம். இல்லை வேளாண்மை பொறியியல் துறை மூலிமா கொடுத்தா குறைஞ்ச வாடகைக்கு எடுத்து விவசாயிகள் வந்து நடவுக்கோ இல்லை அறுவடைக்கோ அந்த இயந்திரத்தை மூலமாக பயன்படுத்தி இன்றைக்கி நாட்டிலேயே இன்றைக்கி உலக நாடுகள்லேயே போட்டி போட்டு முதல் இந்திய நாடு வந்து தலை சிறந்த நாடாக வந்து வேளாண்மையில் வந்து பசுமை புரட்சியில் வெண்மை புரட்சியில் கொண்டுட்டு போகலாம். அதற்கு வந்து இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து இன்றைக்கி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. அப்படி இந்த 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தை ரத்து பண்ணாவே இன்றைக்கி இந்தியா ஒரு வல்லரசாகும்னு விவசாயிகள் அனைத்து இந்திய விவசாயிகள் மத்தியில் இருக்கக்கூடிய அவல நிலையை வந்து நான் இன்றைக்கி சுட்டி காட்டுறேன்.
ஐயா, நீங்கள் விவசாயிகள் பார்வையில மட்டுமே பார்க்குறீங்க. இதுவே வந்து விவசாய கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே அடித்தட்டு மக்கள், அன்றாட உணவுக்கே வந்து ரொம்ப சிரமப்படுறவங்க தான் 100 நாள் வேலை வாய்ப்புல வந்துட்டு வேலை வாய்ப்பு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இன்னைக்கு வந்து எங்கேயும் சும்மா இல்லை. அதாவது கிராமப்புற கட்டுமானத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக வந்துட்டு குளங்களை தூர்வாறுதல், சாலைகளை வந்து பராமரித்தல், சாலை ஓரங்களில் இருக்கும் புற்களை வெட்டி எடுத்தல், அந்த மாதிரியான வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் இது மாதிரி மிஷினரிஸில் கொண்டு வந்து போடணும்னு சொல்கிறீங்க. அப்போ இவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் வந்து நீங்கள் விவசாயத்துக்கு வந்தாவே நான் விவசாயத்தை வந்து நாங்கள் அன்றைக்கி குறைஞ்சபட்சம் இன்றைக்கி 400 ரூபா அன்றைக்கி கூலி கொடுக்குறோம் இல்லையா, அவங்க 100 ரூபா 150 ரூபா கூலியில் போய் செஞ்சுட்டு அரசு வந்து சும்மா மரத்துக்கடியில் உட்கார வச்சுக்கிட்டே இன்றைக்கி சம்பளம் கொடுக்குது. மத்திய மாநில அரசெல்லாம் ரெண்டு, இவங்க ஒரு தொகையும் மத்திய அரசு ஒரு தொகையும் மாநில அரசு ஒரு தொகையும் 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தை கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு தொகையும் கொடுக்கல அவங்க சும்மா மக்களை வந்து சோம்பேறித்தனமாக வச்சுக்கிட்டு தான் மத்திய மாநில அரசு வந்து செயல்படுத்துது. நீங்களே பாருங்களேன், இன்றைக்கி ரோட்டு வரது சும்மா துணி விரிச்சு போட்டு மரத்துக்கடியில் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அதை எடுத்து போடுங்களேன். மாண்புமிகு பாரத பிரதமரும் பார்க்கட்டும், மாண்புமிகு தமிழக முதல்வரும் பார்க்கட்டும், இப்படி இருந்தால் இப்படி விவசாயம் வாழ்வோம், வாழ்வாதாரத்துக்கு இன்றைக்கி வழிவகுக்கும். இப்படி ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டுட்டு போனதே மத்திய மாநில அரசுகள் தான். இன்றைக்கி வந்து அவர்களுடைய ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தை ரத்து செய்யணும் கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. இதை வந்து முற்றிலும் அழிச்சதுக்கு காரணமே இந்த 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டம் தான். அந்த திட்டத்தை ஒழிச்சாவே ரத்து செஞ்சாவே இன்றைக்கி விவசாயம் வந்து இன்றைக்கி வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு நீங்கள் 100 ரூபா கொடுக்கக்கூடிய 150 200 ரூபா நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையை நாங்கள் இன்னும் 400 ரூபா கொடுப்போம். அதனுடைய எங்களுக்கு உண்டான கட்டுப்படியான விலையும் கிடைச்சதுன்னா இன்னும் அதிகப்படுத்தி நாங்கள் கொடுப்போம்.
அதாவது அவங்களுக்கு கூலியும் சேர்த்து கொடுப்போம், அதற்கான நமக்கான வேலைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
வேலைகளும் நாங்கள் எங்களுக்கு வேலைக்கும் ஆள் தொன்று தொட்டு கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
பஞ்சம் இல்லாமல் தங்கு தடையின்றி எங்கள் வேலைக்கு வேலையாட்கள் கிடைப்பார்கள்.
அதாவது இப்போ வந்து அரசாங்கம் வந்து மக்களை வந்து வேலையிலிருந்து, அதாவது உழைப்பிலிருந்து வெளியேற்றுறது இந்த திட்டத்தினால நினைக்கிறீங்களா?
எப்படி சொல்கிறீங்க?
உழைப்பிலிருந்து மக்களை வெளியேற்றுறது, அதாவது உழைக்காம வந்து வருமானம் வருதுங்கிறதுக்கான இடத்துக்கு கொண்டுட்டு போய்
ஆமாம் ஆமாம், அதுதானே. இலவச அரிசி கொடுக்குறீங்க, அது ஏமாத்து சோம்பேறி ஆக்குறீங்க. இலவச டிவி கொடுத்தீங்க, மக்களை சோம்பேறி ஆக்கிட்டீங்க.
இன்றைக்கி மது கொண்டு வந்துட்டீங்க. மது கொண்டுகிட்டு வந்து என்ன பண்ணிட்டீங்க, மனிதனுடைய மூளை சாவு அடையிற அளவுக்கு, ஞானத்தை குறைக்கிற அளவுக்கு மது அரசாங்கமே எங்காவது மதுக்கடையை நீங்கள் நடத்தி இவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்குதா? இன்றைக்கி நேரத்தில் எங்கே பார்த்தாலும் எந்த கடையில் பார்த்தாலும் சந்து கடை பொந்து கடையில் எல்லா கடையிலையும் வந்து இன்றைக்கி மது வந்து தலைவிரிச்சு ஆடுது, போதைப் பொருள். அப்படி இருக்கையில் என்ன ஆகுது, அவன் வேலைக்கு ஆளே வரமாட்டேங்கிறான். அதுவும் அந்த அமௌண்ட் இன்றைக்கி கூலிக்கு இன்றைக்கி வேலைக்கு இன்றைக்கி ஒரு ஆளுக்கு இன்றைக்கி தனி நபர் இன்றைக்கி ஆண் ஆள் வேலைக்கு வந்தாங்கன்னா இந்த தென்னை மரத்தில் பாத்தி கட்டுறதுக்கு வட்டை கட்டி இன்றைக்கி குப்பை வச்சு தண்ணி கட்டுறதுக்காக வந்தால் இன்றைக்கி 700 ரூபா கூலி கொடுக்குறோம். எத்தனை மணிக்கு வராங்க? 9 மணிக்கு வராங்க, 3 மணிக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி 700 ரூபா கூலி கொடுக்குறோம். அந்த பணத்தில் இன்றைக்கி 400 ரூபாய்க்கு அரசு மதுபான கடையில் போய் செலவு பண்ணிடுறான். மறுநாளையும் வர மாட்டேங்கிறான். இதனால் என்ன பண்ணுது, இந்த கடை இருந்ததுனால தானே இவ்வளோ மோசமான நிலைக்கு அவனை வந்து முட்டாளாக்கிட்டீங்க. இந்த கடையில் எடுத்தாவே இதெல்லாம் விவசாயத்துக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப முற்றிலும் பாதிப்பு. இதனால் வந்து இயற்கையான வரக்கூடிய தென்னங்கல் இயற்கையான முறையில் அது கலப்படம் இல்லாத உணவு, ஆரோக்கியமான உணவு.
கட் பண்ணிங்க.
இதனால் என்ன இருக்குது, அரசு மது வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த அளவிற்கு அனைத்து இடங்களிலும் மது இல்லாத இடமும் கிடையாது, போதைப் பொருள் இல்லாத இடமும் கிடையாது, எல்லா பக்கமும் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி வேலைக்கு வர ஆட்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப விவசாயத்துக்கு வரக்கூடிய வேலையாட்களுடைய பற்றாக்குறை வர்ற காரணமே இன்றைக்கி மதுவும் இன்றைக்கி போதைப் பொருள்னால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் தலைவிரிச்சு ஆடுறதுனால தான் இன்றைக்கி விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இன்றைக்கி வேலையாட்கள் திண்டாட்டம் வருது.
இப்போ இந்த மது தான் பெரிய சிக்கலாக இருக்குன்னு நினைக்கிறீங்களாங்க ஐயா?
ஆமாம், தாராளமாக மதுனால தான். மது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நாட்டுக்கு, வீட்டுக்கு, மனித உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது மது அப்படின்னு அரசாங்கமே அந்த மது பாட்டிலில் போட்டிருக்காங்க. டாஸ்மார்க் மது கடையை உண்டான பாட்டிலில் போட்டிருக்காங்க. மது நாட்டுக்கு, வீட்டுக்கு, மனித உயிருக்குன்னு சொல்லிட்டு அரசாங்கமே வந்து ஒரு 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 மனித உயிருக்கு சேஃப் இல்லாத ஒரு மது வந்து விற்கிது.
ஆனால்
ஆகவே இங்கே விவசாயி தென்னை மற்றும் பனை சாகுபடி செய்கிற விவசாய நிலத்திலிருந்து இருக்கக்கூடிய கல்லுக்கு தடை, உயிருக்கு ஆபத்து விளைக்கக்கூடிய மதுக்கு தடை இல்லை. ஆகவே இது வந்து அண்டை மாநிலத்தில் வந்து கல்லுக்கு உண்டான கேரளாவில் கிடையாது, கல்லுக்கு தடை இல்லை, பாண்டிச்சேரியில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, தெலுங்கானாவில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு தடை.
ஐயா, இது வந்து நம்ம ஒரு ஒரு மேம்போக்கா பார்க்காம மக்களுடைய ஆரோக்கியத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம்னா, இது சில காலங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கல்லெல்லாம் இறக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதில் உள்ள கலப்படத்தன்மை, அதாவது விவசாயிகளே என்ன பண்ணுறாங்கன்னா கல்லை விற்கிற போது அதில் வந்து மாத்திரையை போட்டு இன்னும் போதையை ஏற்றணுங்கிறதுக்காக அந்த கலப்படம் பண்ணி விற்பனை செய்கிறதுனால மக்களுடைய ஆரோக்கியம் கெட்டு போகுதுங்கிறதுக்கான ஒரு சூழலும் ஏற்பட்டது. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. இப்போ அதனால தான் வந்து மக்கள் அரசாங்கம் வந்து இதை தடுத்து நிறுத்தி இருக்குதோ அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐயம் வருது. இப்போ அதுக்கான சொல்யூஷன் நீங்க என்ன சொல்றீங்க ஐயா?
இல்லையே, அண்டை மாநிலத்தில் கேரளாவில் மாத்திரை போடலையா? அங்கெல்லாம் அவங்களாம் மாத்திரை போடாத அவங்களாம் தடுக்கலையா? கர்நாடகாவில் தடுக்கலையா? பாண்டிச்சேரியில் தடுக்கலையா? இங்கே மட்டும் எப்படி? அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் அரசாங்கம் தான் விவசாயிகிட்ட இருந்து கல்லை வாங்கி விவசாயிகிட்ட இருந்து டைரெக்டாக அரசு தான் கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. தமிழக விவசாயிகளுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டால், தென்னை பனை விவசாய சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கை என்னன்னா, நேரடியாக விவசாயிங்க கல்லை கட்டுனா கல்லை வந்து கள்ளுக்கடையை திறக்கிறதே தமிழ்நாடு அரசு தான் திறக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். அப்படிப்பட்ட இருக்கையில் எப்படி நீங்கள் உங்களுக்கு கலப்படமற்ற உணவு வரும்? இயற்கையான முறையில் உடலுக்கு ஆரோக்கியமான உணவு, கலப்படம் இல்லாத உணவு, சங்க இலக்கியங்களில் எல்லாமே அருந்த சொல்லப்பட்ட உணவு, அது தினசரியும் அருந்த உணவு. அது ஒரு கல் வந்து உணவுப் பொருளாகவே இருக்குது. அதை வந்து நீங்கள் தவறான முறையில் அரசாங்கம் வந்து இப்படி பண்ணுச்சுன்னா இது என்ன நியாயம்? அரசாங்கத்தை நம்பி விவசாயிகள் வந்து இன்றைக்கி சாதாரணமாக சொன்னால் இன்றைக்கி கல்லை தென்னை பனை மரத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக 50 லட்சம், குறைவாக சொல்கிறேன், 50 லட்சம் விவசாயிகள் குடும்பம் வந்து கள்ளுக்கடையை திறந்தால், கல்லு கட்டுனா விவசாயிகள் குடும்பம் வளர்ச்சி அடையும், ஏற்றம் பெருகும். ஆகவே அதுக்கு வந்து மறைமுகமான முறையில் பனை தென்னை தொழிலாளர்கள் அவங்க பனை தொழிலாளர்கள் கல் இறக்கிறதுனால அவங்களுடைய குடும்பம் 10 லட்சம் குடும்பத்துக்கும் சுமாராக குறைந்தபட்சம் 10 லட்சம் குடும்பத்துக்கு மேலே வாழ்வாதாரம் மேன்மடையும். ஆகவே அரசு அதை செய்யலை. அரசாங்கத்தை சார்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, அரசு மதுபான கடைக்கு வந்து திறந்து வச்சுக்கிட்டு 10 நிறுவனங்கள், மது நிறுவனங்கள் அவர்கள் வளர்கிறதுக்கு மட்டும்தான் அரசாங்கம் இன்றைக்கி முன்னுதாரணமாக செயல்படுது. ஆகவே விவசாயிங்க 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி பேர் பிழைக்கிறதுக்கு இன்றைக்கி வழி செய்யலை. 10 பேர் பிழைக்கிறது மட்டும்தான் அரசாங்கம் வழி செய்யுது. ஆகவே இன்றைக்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கி என்ன சொன்னார்னா, ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களோட ஓட்டு போடாதவங்க தான் இன்றைக்கி வந்து மகிழ்ச்சி அடையணும், நாங்கள் அப்படி திராவிட மாடல் அரசு செய்கிறோன்னு சொன்னார். ஆகவே நாங்கள் ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் கரும்புக்கு நெல் இல்லை, நெல்லுக்கு விலை இல்லை, ஆகவே பாலுக்கு விலை இல்லை, அடுத்தது தேங்காய்க்கு விலை இல்லை, கள்ளுக்கடையும் திறக்க மாட்டேங்கிறீங்க. 10 முதலாளிகள் பிழைக்கிறது மட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் வழிவகை செய்கிறாரு. ஆனால் ஓட்டு போட்ட விவசாயிகள் இன்னைக்கு பாதிச்சிட்டு இருக்குமே. சொன்ன தேர்தல் அறிக்கை 2021 திமுக ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதி கரும்புக்கு, நெல்லுக்கு, பாலுக்கு, நதிநீர் இணைப்பு மற்றும் நீர் மேலாண்மையில் 10,000 கோடியில் 1000 தடுப்பணை கட்டுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட திட்டங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை. இதுக்குன்னு உழவர் நலத்துறைன்னு தனியாக ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து நிதிநிலை அறிக்கை போட்டாங்க. வெறும் காகித அறிக்கையாக மட்டும்தான் இருக்குதா ஒழிஞ்சு இன்றைக்கி நேரடியாக இன்றைக்கி வந்து விவசாயிகள் கொண்டு பயனடைக்கக்கூடிய இன்றைக்கி வழிவகையான ஒரு திட்டங்கள் எதுவும் இல்லை, தொலைநோக்கு திட்டமும் எதுவும் இல்லை இந்த திராவிட மாடல் ஆட்சியில். அதனால் விவசாயிகள் வந்து இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு தான் இருக்காங்க. இது கடந்த ஆண்டு பொறுத்தளவுக்கு டெல்டா மாவட்ட விவசாயிகளை பொறுத்தளவுக்கு கர்நாடகா வந்து தமிழ்நாட்டுக்கு உண்டான தண்ணி கொடுக்கல. திமுக கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டு இவங்க தமிழ்நாட்டுக்கு உண்டான அழுத்தம் கொடுத்துருந்தா தண்ணி வாங்கி கொடுத்துருக்கலாம். சென்ற ஆண்டு குறுவை சாகுபடி வந்து அங்கே பாதிச்சிருக்காது. அந்த கருகுனதை வந்து பயிர் மட்டும் சுமார் 5.5 லட்சம் ஏக்கர் நெல் பாதிச்சுது, விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அதில் சம்பாவும் போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கம் சென்ற ஆண்டு அப்படி ஒன்று ஏற்பட்டது. அதற்கு அடுத்தது தென் மாவட்டத்தை பொறுத்த அளவிற்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் வந்து கடுமையான மழை சென்ற ஆண்டு மழை பொழுது நீர்நிலைகளில் உடைப்பு ஏற்பட்டு விவசாயிகள் நிலத்துலலாம் தண்ணி பூந்து விவசாயிகள் பயிர் செய்த பயிர்கள் வாழை, மஞ்சள், மற்ற பயிரெலாம் எல்லாமே சேதமடைஞ்சு விவசாயிகளுடைய நிலத்துல மண் ஏறி இதனால் விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியாத பெரும் பாதிச்சாங்க. அப்படிப்பட்ட நீர்நிலைகள் உடைஞ்சும் அதை தற்காலிகமாக சீர்படுத்துனாங்க. இன்றைக்கி பாசன வசதி இல்லாமல் இன்றைக்கி விவசாயிங்க தவிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்து அரசாங்கம் வந்து நிரந்தரமாக அது நீர் மேலாண்மை திட்டத்தில் அது புனரமைக்கல இன்றைக்கி வரையிலும். அதற்கு அடுத்தா போல் பெஞ்சல் புயல் இந்த ஆண்டு வந்தது. அதற்கு பெஞ்சல் புயலுக்கு முன்னாடி நம்ம நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர், திருச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்தெல்லாம் பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கடுமையான வறட்சி. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை அந்த ஆகஸ்ட் வரையிலும் சரியான வறட்சி. இதனால் விவசாயி பயிர் செய்த பயிர்கள் எல்லாம் காஞ்சி போச்சு. அப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. இதற்கடுத்து இப்போ பெஞ்சல் புயல் ஆரம்பிச்சது கடந்த நவம்பர் மாதம் இறுதியில், டிசம்பர் 1. அதில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, இந்த சேலம், இந்த சுற்று வட்டார வெள்ளூர், அதுக்கடுத்து வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாம் பாதிச்சுது. அப்படி இருக்க விவசாயிகளுக்கு உண்டான நஷ்டீடு தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் கொடுக்கல. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு எதுவும் கொடுக்கல. இவங்க தேர்தலில் வாக்குறுதி என்ன சொன்னாங்கன்னா, திமுக கட்சி 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன், கூட்டுறவு தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்கள் வாங்கிய பயிர்க்கடன் முழுவதும் தள்ளுபடி செய்வேன் அப்படின்னு இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க மாண்புமிகு தமிழக முதல்வரும் அவருடைய புதல்வன் மாண்புமிகு உதயநிதி துணை முதலமைச்சர் அவர்கள் பறந்து பறந்து விருந்து விருந்து விவசாயிகளை மகிழ்ச்சிப்படுத்தி சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்டதுக்கு மாறாக நீங்கள் 4 ஆண்டு ஆட்சியில் வெறும் ஏமாற்றம் தான். இன்றைக்கி ஏமாற்றம் பொங்கலாக தான் இருக்குதோ தவிர விவசாயிகள் வளர்ச்சியை நோக்கி எதுவும் போகல. தொலைநோக்கு திட்டம் எதுவும் இல்லை திராவிட மாடல் ஆட்சியில்.
இப்போ இந்த அரசாங்கத்துக்கு வந்து நீங்கள் ஒரு அமைதியான முறையில் வந்து என்ன மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா நீங்கள் கேட்குற கோரிக்கை எல்லாமே அரசாங்கம் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து அவங்க கொடுத்தது தான், அதை செயல்முறைப்படுத்த சொல்லி தான் நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கான அழுத்தம் எதை எவ்வாறு கொடுத்துட்டு இருக்கிறீங்க அரசாங்கத்துக்கு?
கள்ளுக்கடை தமிழ்நாடு முழுவதும் திறக்க வேண்டும்.
கல்லுக்குண்டான தடையை நீக்க வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தினோம். எங்கள் மரத்தில் கல் கட்டணும், நீட்டாக கல்லை கட்டி போராட்டம் நடத்தினோம். அரசு அதுக்கு எதுவுமே செவி சாய்க்கல. 29/7/2024 அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? நீங்கள் ரேஷன் கடையில் கல்லை விற்று சாராயத்தை விற்றுக்குங்க, மதுவை விற்றுக்குங்க, விவசாயிங்க பாதிக்கப்படுறாங்களே, கோடான கோடி விவசாயிங்க, அவங்களுக்கு உண்டான கல்லுக்கு உண்டான தடையை நீக்கி கல்லுக்கடையை திறங்க அப்படின்னு சென்னை மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து அறிவுறுத்தினாங்க. அதை கூட இந்த அரசு எதுவுமே செயல்படுத்தலை. அதற்கு பிறகும் நாங்கள் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக என்ன பண்ணோம்னா, 2 மாதங்களுக்கு முன்பு டாஸ்மார்க் மதுக்கடையை பூட்டு போடுவோம், கல்லுக்கு தடை விதித்த தடை நீக்க கோரியும் தமிழ்நாடு முழுவதும் கள்ளுக்கடையை திறக்கணும்னு சொல்லிட்டு டாஸ்மார்க் மதுக்கடையை பூட்டு போடுவோம்னு சொல்லி பூட்டு போடும் போராட்டம் நடத்தணும். அது எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதற்கு அடுத்தது இவங்க திராவிட மாடல் ஆட்சியில் வந்து எதுவும் செய்யாதனால நாங்கள் கரும்புக்கு விலை கோரி கடந்த மாதம் வந்து கடந்த மாதம் நாங்கள் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மோகனூர் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். டன்னுக்கு 4000 சொன்னீங்களே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நீங்கள் அறிவிக்கலையே, எங்களுக்கு நீங்கள் 6000 கொடுக்கணும், இன்னைக்கு கட்டுப்படியான விலை இல்லை, 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் நீங்கள் சொன்னதெல்லாம் இன்றைக்கி ரேட்டு ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு செய்தியாளர்கள் கேட்டாங்க, நீங்கள் வந்து அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வருது, நீங்கள் யாரை நீங்கள் ஆதரிப்பீங்க விவசாயிகள் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து முதல்ல வந்து எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் இருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழக கட்சியை தவிர்த்து அதற்கு அடுத்தது வந்து யாராக இருந்து எந்த ஆட்சியாளருக்கு யார் ஆட்சியாளறதுக்காக நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வாக்குறுதியாக, முதல் வாக்குறுதியாக தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய தென்னை மற்றும் பனை மரத்துலேருந்து இருக்கக்கூடிய கல்லுக்குண்டான தடையை நீக்கிட்டு முதல்ல நாங்கள் கள்ளுக்கடையை திறப்போம் தமிழகம் முழுவதும். முதல் கையெழுத்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து வந்து கள்ளுக்கடையை திறப்போம், கல்லுக்குண்டான தடையை விதித்து கள்ளுக்கடையை திறப்போம்னு சொன்னால் நாங்கள் அவங்கள ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி நான் செய்தியாளர் சந்திப்பில் 31ஆம் தேதி, கடந்த 31ஆம் தேதி கடந்த மாதம் டிசம்பர் மாதம் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு இதை சொன்னேன்.
மகிழ்ச்சிங்க. உங்களுடைய சேவை மேலது வாழ்த்துக்கள். பல்வேறு தகவல், பயனுள்ள தகவல்கள் சொல்றீங்க. அதாவது இப்போ ஒன்று காஞ்சி அழிக்குது அல்லது பேஞ்சு அழிக்குது, அதாவது புயல் ஏற்படுது அல்லது வறட்சி ஏற்பட்டு நிறைய அழிவுகளை சந்திக்கிறோம். இதை வந்து காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், அதற்கான காரணங்கள், அப்புறம் நதிநீர் பங்கீடு, அதில் வந்து உள்ள சிக்கல்கள், அதை பற்றியெல்லாம் வந்து நீங்கள் மேலிருந்து வரியாக சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி நம்ம மேன்மேலும் விரிவான காணொலிகளை வந்து மக்களுக்கு தொகுத்து வழங்குவோம். நான் உங்கள் தகவலுக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி.